நான் யாருக்கும் எந்த கருத்துக்களையும் சொல்ல விரும்பல. எங்களோட எல்லாரோட மொத்த கருத்துக்களாக இங்க இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பேச்சாளர் இருக்கிற பட்சத்துல நாங்க ஒன்றும் பேசி ஒன்றும் புதுசா உங்களுக்கு சொல்ல போறதில்ல. எங்க மாவட்டத்திலே வந்து சிறந்த பேச்சாளர் யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கே தெரியும். உங்களுடைய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் நா. அதியமான் அவர்கள். அவருடைய பேச்சை வந்து நம்முடைய சகோதரி மதிவதனி கேட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு 10 நிமிஷத்துல ஒரு புரட்சி பண்ணியிருப்பார், ஒரு இலக்கியம் வந்திருக்கும். அதெல்லாம் வந்து கேட்கறதுக்கே ஒரு மெய் சிலிர்க்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வட்ட செயலாளர், ஆற்றல் மறவர், இதையெல்லாம் தாண்டி மக்கள் பணியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு இந்த பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற என் அருமை சகோதரர் நா. அதியமான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இன்னைக்கு காலையிலிருந்து மைனராக மாறிவிட்ட எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் என் அருமை அண்ணன் MK மோகன் அவர்களே, என்றைக்கும் நாங்கள் பெருமையோடு மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே எப்பவும் பெருமையோடு சொல்லிக் கொள்ளுகின்ற நம்முடைய ஆளுங்கட்சியினுடைய தலைவர் என் அருமை அண்ணன் நா. ராமலிங்கம் அவர்களே, சற்று முன்பு இங்கே ஏன் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிடமும் இந்த நாட்டிற்கு வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட கழகமும் தமிழ்நாட்டில் தோன்றிய நாள் முதல் இன்று வரையிலே என்னென்ன செய்திருக்கிறது, எதிரிலே அமர்ந்திருக்கின்ற இந்த மகளிரோட உரிமைக்காக எப்படியெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கையிலே போராடி கொண்டிருக்கின்றது, சம உரிமையை இந்தியாவிலே முதன் முதலாக பெற்ற மாநிலம் எது, இதற்கெல்லாம் உதாரணமாக திராவிட மாடல் ஆட்சி என்ன செய்து கொண்டிருக்கின்றது, இனி வரும் காலங்களிலே உங்களுக்காக போராடுவதற்கு இந்த இயக்கம் இருக்கிறது, அதையும் தாண்டி இந்த இயக்கத்திற்கு அடுத்து ஒரு தலைவர் உருவாகி கொண்டிருக்கின்றார், உருவாகி விட்டார், அவர் எப்படியெல்லாம் கொள்கை பிடிப்போடு இருக்கிறார் என்பதையெல்லாம் மிக சிறப்பாக எடுத்துரைத்திருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரி திராவிட கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சே. மதிவதனி அவர்களே, என்னுடைய அருமை நண்பர் தலைமை கழகத்தினுடைய பேச்சாளர் அருமை சகோதரர் திருச்சி சேகர் அவர்களே, அருமை அக்கா ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, ராம்குமார் அவர்களே, வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் பொன்னுரங்கம் அவர்களே, SP Kumar அவர்களே, கில்பர்ட் அவர்களே, முரளி அவர்களே, விஸ்வநாதன் அவர்களே, நன்மாறன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் நார்வே சகோதரர் RN துரை அவர்களே, சங்கீதா அவர்களே, இளைஞரணியுடைய அமைப்பாளர் பிரகாஷ் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, விஜய் VR Vijay அவர்களே, யோகேஸ்வரி அவர்களே, MTR சாரதி மணிமாறன் அவர்களே மற்றும் இளைஞரணி துணை அமைப்பாளர் குட்டி அவர்களே, முரசொலி ஜெயக்குமரன் அவர்களே, SM செல்வம் அவர்களே, MMD Karthik அவர்களே, ஷியாமலா அவர்களே, உமா தர்மராஜ் அவர்களே, வினோத் விஜய் அவர்களே மற்றும் வட்டச்செயலாளர் ரவீந்திரகுமார் அவர்களே, மகேஷ் ராஜா அவர்களே, கருணா அவர்களே, VM Siva அவர்களே மற்றும் பகுதி நிர்வாகிகளே, இறுதியாக நிகழ்ச்சிக்கு நன்றியுரையாற்ற இருக்கின்ற ரமேஷ், SM Maran, Jose Mary மற்றும் கழகத்தினுடைய முன்னோடிகளே, இங்கு பெருந்திரளாக கூடியுள்ள பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டம் முடிந்துவிட்டது. நீங்கள் எல்லாம் இந்த நலத்திட்ட உதவிகளை பெற்று செல்ல வேண்டும் என்று மிகவும் ஆவலாக இருக்கின்றீர்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய சகோதரி மதிவதனி சொல்வது போல திராவிட முன்னேற்ற கழகம் எதையெல்லாம் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் செய்து கொண்டிருக்கிறது என்பதை மிக அற்புதமான ஒரு உதாரணத்தோடு நம்முடைய காலை உணவு திட்டத்தை பற்றி சொன்னார். அதே போல அவங்களுடைய பேச்சை வந்து நான் சேப்பாக்கத்தில் கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அவங்களோட நேரத்தை கூடுதலாக ஒரு 10 நிமிஷம் நான் எடுத்ததால அவங்க ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இயற்கை பேரிடர் மாதிரி ஒரு மழை வந்து அவங்க பேச முடியாத ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு அவங்க பேச்சை கேட்கணுன்றது நானும் ஆவலோடு வந்தேன். அதே போல எல்லாரோட ஒட்டுமொத்த கருத்துக்களாக எல்லோரும் அரசினுடைய திட்டங்களை பற்றி நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் அவங்க சொல்ல போது இந்த அரசினுடைய திட்டங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டது, யாருக்கு அது பயன்படுகிறது, இன்னும் வருங்காலத்திற்கு யார் யாருக்கெல்லாம் அந்த திட்டம் போய் சென்றடையும் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். அதனால் பொதுமக்களாகிய நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான ஒரு போர் பேசும்போது சொன்னாங்க. முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற மாவட்ட துணைச் செயலாளரை பற்றி சொன்னாங்க, நன்றியுரை பற்றி சொன்னாங்க, பேசுறவங்களை பற்றி சொன்னாங்க, என்னை விட்டுட்டாங்க. நானும் ஒரு நாத்திகவாதி என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அடுத்த மேடையில் என்னையும் கூட சேர்த்துக் கொள்ளுங்கள். அவர் ஆன்மீகவாதி, நான் நாத்திகவாதி, எல்லாம் சேர்ந்ததுதான் திராவிட முன்னேற்ற கழகம். நாம் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் கிடையாது. எல்லோரையும் நாம் வரவேற்போம். அவர்களுடைய உரிமையை அவர்களுக்கு கொடுங்கள் என்பதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியினுடைய எண்ணம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். இங்கு இருக்கின்ற மக்களுக்கும் இங்கு இருக்கின்ற நலத்திட்டங்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
ஒரு 2 நிமிடம் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பகுதி கழகத்திற்கும் வட்டக்கழகத்தின் சார்பாக எங்கள் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அமைதியாக இருக்கவும்.
இளம் வாக்காளர்கள் 8 பேர் இன்றைக்கு நம்முடைய கால்பந்தாட்ட வீரர் ஷியாம் அவர்கள் தலைமையில் தங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்துக் கொள்கின்றார்கள். அவர்களெல்லாம் முதல் தலைமுறை வாக்காளர்கள். மேடைக்கு ஷியாம் கொஞ்சம் வா, மேடைக்கு வாங்க. அந்த பண்டல் எடுங்க.